மாணவர்களுக்கு வணக்கம். முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவத்துக்கான சிற்றிலக்கியங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். அப்படி பாடல் வகையில் வந்து முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற சிற்றிலக்கியம் பற்றி பார்க்கலாம். சிற்றிலக்கியங்கள் வந்து தொண்ணூத்தாறு வகைப்படும், நமக்கு தெரியும். பாட்டியல் நூல்கள்லாம் வந்து தொண்ணூத்தாறு வகைன்னு சொல்லுது. அந்த தொண்ணூத்தாறில் ஒரு வகையும் தான் பல்லு அப்படிங்கிற ஒரு இலக்கியம். அது என்ன பல்லு அப்படின்னா இந்த இல், அதாவது பொது லகரம், சரியா? இந்த லகரத்துக்கு பேர் பொது லகரம், இதுக்கு பேர் இயல்பு லகரம், இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச சிறப்பு லகரம். இந்த இந்த இல்லு வரும், சரியா? அப்போது பள்ளமான இடங்களில் தான் தண்ணி தேங்கும், சரியா? அதே மாதிரி பள்ளமான இடங்களில் வாழ்கிற உழவர்களோட வாழ்வியலை பற்றி சொல்கிற நூல் தான் பல்லு அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கியம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இதுக்கு ஒரு பழமொழி வேற சொல்லியிருக்காங்க, நெல் வகையை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாது. பல்லு அப்படிங்கிற சிற்றிலக்கியம் நிறைய இருக்குதான். நெல் வகையை கூட எண்ணிடலாமா, பல்லு வகை எண்ணவே முடியாது. அந்தளவுக்கு என்னது முக்கூடற் பள்ளு இந்த மாதிரி நிறைய நூல்கள் வந்து போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முக்கூடற் பல்லுக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, இதுக்கு ரெண்டு பேர் வேற வச்சுருக்காங்க. புலன் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு, உலத்திப்பாட்டு அப்படின்னு எல்லாரும் அழைக்கப்படுறது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஆசிரியர் யாருன்னு நமக்கு கிடைக்கல. அதாவது இதெல்லாம் பனை ஓலையிலேருந்து தானே எடுப்பாங்க, அதனால் கரையாக அரிச்சு போயிருக்கலாம். அதனால் என்னது நமக்கு ஆசிரியர் பேர் தெரியாமல் போயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு ஆசிரியர் பேர் தெரியல. அது என்ன முக்கூடற் பள்ளு, பல்லு வகை நிறைய இருந்தாலும் முக்கூடற் பள்ளு ஏன் சிறந்தது, அந்த முக்கூடல்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூணு ஆறு கலக்கிற பகுதி தான் முக்கூடல். மூன்று ஆறு கூடுது, சரியா? அதுனா என்னது முக்கூடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கத்துலேருந்து தாமிரபரணி வற்றாத ஜீவநதி வருது, இன்னொரு பக்கத்து சிற்றாறு குற்றாலத்துலேருந்து வருதுல்ல, அதான் வந்து சிற்றாறு அப்படிங்கிறாங்க. அடுத்து கயத்தாறு இல்லைன்னா கோதண்டராம ஆறுன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு ஆறு கலக்கும்போது அந்த ஊர் ஒரு ஏரியா இருக்கும், அந்த ஏரியா பேர் தான் முக்கூடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கதை தலைவன் யார் அப்படின்னா குடும்பன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அடுத்து இதோட வேறு பெயர், இந்த முக்கூடல் அப்படிங்கிற ஊருக்கு ஒரு வேறு பேர் வேறு இருக்குது. என்ன ஊர் அப்படின்னா சீவலப்பேரி, சரியா? இது படத்தில் நிறைய பாட்டில் கூட பா பார்த்துருப்பீங்க, சீவலப்பேரி அப்படிங்கிற பேர். அடுத்து அறிஞ்சொரு பொருளை பொறுத்த வரைக்கும் கொம்பு அப்படின்னா மரக்கிளை, சரியா? கொப்புன்னு சொல்லுவோம்ல, இது மாதிரி கொம்பு அப்படிங்கிற அந்த காலத்தில் வழக்கில் இருந்திருக்கு. கேணி அப்படின்னா கிணறுன்னு அர்த்தம். சேருன்னா சகதி, நமக்கு தெரியும், சேரு சகதி தெரியும். கேணினா கிணறுன்னு அர்த்தம், சரியா? இப்போ வாங்க உள்ள போகலாம். பாடலை பொறுத்த வரைக்கும் மழை தோன்றதுக்கான அறிகுறியை பல்லிலக்கியத்தில் ஒரு பாட்டு இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி அப்படின்னு ஒரு பாட்டு. அது என்ன ஆற்று வெள்ளம் அப்படிங்கிறது, ஆற்றுல வந்து காவிரி ஆற்றுல வெள்ளம் வரப்போகுது, அதுக்கான அறிகுறிகள் இன்னைக்கே தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. அது என்ன தோற்றுதுன்னா ஆற்று வெள்ளம் நாளைக்கு வர அறிகுறிலாம் இன்றைக்கே தெரியுதுன்னா என்னது, மேகமூட்டமாக இருக்குது, அப்போ மழை வரப்போகுது. இன்றைக்கி நல்லா மழை வந்துச்சுன்னா என்ன ஆகும், நாளைக்கு ஆற்றுல தண்ணி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மலையாள மின்னல் இது வரைக்கும் பார்த்துக்கோங்க. அது என்ன மலையாளம்? மலையாளம் பேசுகிற ஏரியாலாம் என்னது? கேரளா. கேரளா எந்த பகுதியில் இருக்குது? மேற்கு இருக்குது தமிழ்நாட்டுக்கு. அப்போ மேற்க மின்னுதான் மலையாள மின்னல். ஈழம்னா என்னது? இலங்கை. அப்போ இலங்கை வந்து எங்கே இருக்குது? தெற்கில் இருக்குது. அப்போது மேற்குலையும் தெற்குலையும் சூழ மின்னல் அடிக்குது. அப்போ மின்னல் அடிக்குன்னா என்ன பண்ண போகுது? மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ மலையாளம்னா இங்கே கேரளா. அப்போ கேரளாங்கிறது மேற்கு இருக்குது. அதே மாதிரி ஈழம்னா இங்கே தெற்கில் இருக்க இலங்கை. இப்போ மேற்குலையும் தெற்குலையும் மின்னுது அப்படின்னா என்ன நடக்க போகுது? மழை பெய்ய போகுது அப்படின்னு. சூழ மின்னுது அப்படின்னா மழை பெய்ய போகுதுக்கான அறிகுறியாக சொல்லியிருக்காங்க. சரியா? நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே. அது என்ன? நேற்றும் இன்னைக்கும் கொம்புனா என்னன்னு பார்த்தோம், மரக்கிளை. மரக்கிளை சுற்றி சுற்றி காற்றடிக்குது. அப்போ நல்லா காற்றடிக்குன்னா என்னது? நல்ல மழை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கேணினா என்னன்னு பார்த்தோம், கிணறுன்னு பார்த்தோம். சரியா? அந்த கேணினா கிணறு. அப்போ கேணி நீர்ப்படு சொறி தவளை. சரியா? சொரித்த வலை அப்படின்னு படிக்கக்கூடாது. இது படிக்கும் எழுதும்போது தனித்தனியாக இதே மாதிரி பிரித்து தான் எழுதணும். ஆனால் படிக்கும்போது சொரித்த வலைன்னு தான் படிக்கணும். சரியா? கேணி நீர்ப்படு, கேணின்னா என்னது? கிணத்துல உள்ள நீர்ப்பட்ட சொரித்தவளை கூப்பிடுது. மலைக்கு வந்து ஒரு மாதிரி சவுண்டு விட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். சரியா? தவளைகள் கூப்பிடுதுல அந்த சவுண்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து சேற்று நன்று சேற்றை குலைத்து ஏற்றடைக்குதே. அதாவது மழை வரப்போகுதுன்னா நண்டு வந்து வயலில் வந்து தன்னோட வலை இருக்கும், அதாவது பொந்து இருக்கும், அதெல்லாம் வந்து சேத்தை வச்சு அடைக்கும். ஏன்னா மழை வரப்போகுதுன்னு அதுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுமா, அந்த ஏற்றடைக்குது அப்படிங்கிறது என்னது அப்படின்னா குலைச்சி அந்த சேத்தை குலைச்சி தன்னோட வலையை வந்து பூசுது. சரியா? அடுத்து மலை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுது. வானம் பாடி அப்படிங்கிறது ஒரு பறவை. சரியா? வானம்பாடி அப்படிங்கிற ஒரு பறவை இருக்குது. அந்த பறவையெல்லாம் என்னது? ஒரு கோடி வானம்பாடி பறவைகள் மலை தேடி ஆடுது ஆடுது அப்படின்னு சொல்லி, அதாவது பறக்குது, பறந்து போகுது, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ வந்து ஆற்று வெள்ளம் நாளை வர தேற்றுதே குறி தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழமின்னல் சூழ மின்னுதே, நேற்றுமின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்ப்படு சொரிதவளை கூப்பிடுகுதே, சேற்று நன்று சேற்றை குலை தேற்றடைக்குதே, மலை தேடி ஒரு கோடி வானம்பாடி ஆடுதே. சரியா? இந்த மாதிரி தான் எழுதணும். இது பாட்டோட முடி முடிவில் என்னது பொருள் எழுதியிருக்கணும். சரியா? இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த லைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று இந்த சைடில் ஸ்டார்ட் பண்ணிக்காங்க, அடுத்து உள்ள தள்ளி இந்த சைடில் ஸ்டார்ட் பண்ணிக்காங்க, அடுத்து இங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்காங்க, அடுத்து கொஞ்சம் உள்ள தள்ளி, இந்த மாதிரி என்னது இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதணும். சரியா? இது வந்து ஒரு யாப்பு முறை, இந்த படி தான் எழுதணும். இது வந்து ஒரு லைனை தான் என்னது இப்படி மடிச்சு எழுதியிருக்காங்க, இந்த முறைப்படி தான் நீங்கள் எழுதணும். அதே மாதிரி இந்த இருக்கு இது இருக்குல்ல, இது பேர் தனிச்சொல்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கோடுக்கு அடுத்து வந்துச்சுன்னா அது பேர் தனிச்சொல். இதெல்லாம் இந்த ஒரு கோடு போட்டு தான் எழுதணும். இந்த மாதிரி சரி, இதில் வந்து காற்றடிக்குதுல காற்றை கருத்து இந்த மாதிரி பிரித்து எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து தனித்தனியாக பிரித்து எழுதிக்கோங்க. சரியா? அப்போ இது முக்கூடற்பள்ளுக்கு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முக்கூடற்பள்ளு அப்படின்னா என்னென்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கோங்க. அது முடிச்சிட்டுக்கப்புறம் முக்கூடல்னா என்ன, அது ஏரியாவை பற்றி சொல்லணும். அடுத்து அறிஞர் பொருள் முடிஞ்சால் எழுதிக்கோங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன எழுதணும் அப்படின்னு பார்க்கும்போது பாடல் எழுதணும். மழைக்கான அறிகுறி அப்படின்னு டாபிக் போட்டு பாடல் எழுதிட்டு பாடலோட முடிவில் என்ன பண்ணியிருக்கோன்னா ஆசிரியர் குறிப்பு, அதாவது ஆசிரியர் குறிப்பு இல்லை சாரி, இங்கிட்டு வந்து ஆசிரியரை பற்றி ஆசிரியர் தெரியவில்லை அப்படின்னு எழுதணும். அடுத்து கீழே பொருள் அப்படின்னு போட்டு பொருள் இது நம்ம ஏற்கனவே இப்போ பார்த்த பொருளை அப்படியே கீழே எழுதுனா போதும். நீங்கள் வந்து கல்லூரி வந்துட்டீங்க, இன்னமும் கைடை பார்த்து அப்படியே மனப்பாடம் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கதை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனசில் உள்ளதுபடி அதை எழுதணும். சரியா? மனப்பாடம் பண்ணி எழுதக்கூடாது. சரியா? நன்றி மாணவர்களே.